வணக்கம். Jayanthi tips and videos. இன்றைக்கி சனி பிரதோஷம். இது சிவபெருமானை பற்றி முக்கியமான ஸ்லோகத்தை பார்ப்போம். இது 7 தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியது. பிரதோஷகாலத்திலும் பிரம்ம முகூர்த்தத்திலும் இதை அவசியம் படித்தால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகமடைவார்கள். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாகாளேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாமலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ குஷ்ருணேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் பார்வதி பரமேஸ்வராய. ஹரஹர மகாதேவா. ஓம் நமோ. வணக்கம்.